DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் படித்ததில் எனக்கு பிடித்த ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். பார்வதி சண்முகம் தம்பதியினர், அவர்களுக்கு 2 பிள்ளைகள். அவர்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கின்றது, சந்தோஷமாக வாழ்கின்றார்கள். அந்த குடும்பத்தின் சந்தோஷத்துக்கும் இயக்கத்துக்கும் காரணமாக இருப்பவள் பார்வதி. போய் விடியெழும்பினதும் மகன் சொல்வான், அம்மா எனக்கு டீ போட்டு தாங்கோ. மகள் சொல்வாள், எனக்கு கோப்பி பொறுங்கோ, அப்பாவுக்கு கஞ்சியை கொடுத்துட்டு வருகின்றேன் என்று சொல்லி இயந்திர மாதிரி ஓடி ஓடி எல்லோருக்குமே எல்லாத்தையும் செய்து கொடுத்து விட்டு இவர் களைத்து போய், அவர்கள் எல்லாம் வேலைக்கு சென்றவுடன் களைத்து போய் ஒரு கதிரையில உட்கார்கின்றார். பேருந்து யோசிக்கின்றார், ஐயோ இன்னும் எவ்வளவு வேலை தலைக்கு மேலே இருக்கு, இவற்றை செய்யாமல் நான் இருக்கின்றேனே ஒன்று மேசையில் போய் பார்க்கின்றார். அந்த இவர்களுக்கு கொடுத்து விட்டு இருந்த மிகுதியாக இருந்த அந்த தேநீரை தனது வாய்க்குள் ஊற்றி கொண்டு களைப்புடன் வீடு வாசல் கூட்டி உடுப்புகள் தோய்த்து பேருந்து மத்தியானம் எல்லோருக்கும் உணவு தயாரிக்கிறது என்று அவ்வாறு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு செய்யும் போது அவருக்கு இயலாமல் வருகின்றது. ஆகவே பக்கத்து வீட்டில் இருக்கின்ற பெண்மணி இவருக்கு கீரையை கொண்டு வருகின்றார். அப்பொழுது இவர் எனக்கு கொஞ்சம் தலை சுத்துகின்றது என்று சொல்ல அவர் சொல்கிறார், வயிறு பொறுமலாக இருக்கின்றது, தலை சுற்றுகின்றது என்று சொல்ல அவர் சொல்கிறார், ஒரு ரசத்தை வச்சு குடியுங்கோ எல்லாம் சரி வந்துடும் என்று சொல்கின்றார். மாலையிலே வீடு வந்த அந்த கணவனிடம் சொல்கின்றார், எனக்கு கொஞ்சம் உடல்நிலை நல்லா இல்லாம இருக்குது என்று சொல்ல அவர் சொல்ல, ஏதாவது எல்லாம் பெரிய பெரிய விஷயம் ஒன்றுமில்லை, இப்ப எனக்கு தொண்டை கரகரக்குது, எப்ப சுக்கு போட்டு ஒரு காப்பி கொண்டு வான்னு சொல்லி. அப்ப அவ யோசிக்கின்றார், தன்னுடைய துன்பத்தை கேட்காமல் ஒவ்வொருவரும் தங்களுக்காக வேண்டி தங்களுடைய வருத்தத்தை தான் பெருசாக நினைக்கிறார்கள் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு அப்ப தன்னுடைய மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்து கொடுத்தால் வருகின்ற அந்த மருமகள் தனக்கு வீட்டுக்கு உதவியாக இருப்பாள் என்று சொல்லி கணவனுடன் கலைத்து அந்த மகனுக்கு ஒரு திருமணத்தை பேசி கொடு வைக்கின்றார்கள். ஆகவே அங்க வந்த மருமகளும் என்ன செய்யறாருன்னா, காலுக்கு மேல கால் போட்டுக்கொண்டு இந்த மாமியாரினுடைய மாமியாரை கொண்டு வேலை வாங்குவதில் குறியாக இருந்த அவை ஒழிய அவரும் ஒரு உதவியும் செய்யவில்லை. அவை ஒரு நாள் இந்த இவருக்கு சரியான உடல் நிலை சரியில்லை. ஆகவே மகனிடம் சொல்கின்றார், தம்பி எனக்கு உடம்பு நல்லா இல்லை, என்னை ஒரு கால் வைத்தியசாலைக்கு கூட்டி போ என்று சொல்லி சொல்ல அவர் சொல்றார், இன்னைக்கு எனக்கு ஆபீஸ்ல வேலை கூட கிடக்கு, ஆகவே நான் அப்பாட்ட சொல்லி விடுறேன் என்று ஒரு கரிசனையுடன் தகப்பனை அழைத்து பின்னரம் நீங்கள் ஒரு கால் அம்மாவை வைத்தியசாலையை கூட்டி போங்கோ என்று சொல்லி சொல்லிவிடுகின்றார்.
ஆகவே இவர் இந்த வேலையெல்லாம் செய்து முடித்து வைத்து போட்டு இவர் கொஞ்சம் ஒரு சோர்வடைகின்றார். அவை இவர் படுத்தவர் தான். அந்த பிறகு அவர் கண் விழித்து பார்த்தபோது வைத்தியசாலையிலே இந்த வைத்தியருக்கு முன் தனது கணவன் நிற்கின்றார். அவர் கூறுகின்றார், இவருக்கு பிரஷர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, உள்ள நாட்டு வருத்தம் எல்லாம் இருக்குது, அதுக்கு மேலால இவருடைய எலும்பு எல்லாம் தேய்மானமாக இருக்குது. இவரை நீங்கள் ஒரு ஜந்திர மாதிரி நினைத்திருக்கிறீர்களா அல்லது ஒரு பெண் மாதிரி வைத்து நடத்துகிறீர்களா? இவ்வளவு காலமும் இவ்வளவு வருத்தத்தோடையும் இருந்து எல்லா வருத்தமும் முத்தி இயலாத கடத்தத்தில் தான் இன்றைக்கு இங்கே கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று அவருக்கு ஆலோசனை சொல்லி இருந்தபோது இவர் அந்த கண்ணை சாடையாக திறந்து பார்த்தவர் அப்படியே ஒரே அடியாக நிரந்தரமாக தன்னுடைய கண்ணை மூடிக்கொள்கின்றார். இவருடைய காரியங்களை முடித்து எல்லோரும் அந்த ஒரு 2 மாதம் எல்லோரும் துக்கத்தை கொண்டாடிவிட்டு மீண்டும் மருமகள் கிச்சன் பொறுப்பு, சமையலறை பொறுப்பை எடுத்துக்கொள்கின்றார். அங்கே மகன் போய் மருமகளுக்கு தேவையான தேங்காய் திருவி கொடுத்து, வெங்காயம் உடைத்து கொடுத்து, மரக்கறி வெட்டி கொடுத்துன்னு சொல்லி எல்லா வேலைகளையும் அங்கே செய்கின்றார். கணவன் தன்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் செய்து வீடு கூட்டி மருமகளுக்கு ஒத்தாசையாக இருக்கின்றார். மகளோ தன்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் செய்து அங்கே எல்லோரும் பகிர்ந்து வேலைகளை செய்து அவர்கள் அந்த எப்போது ஒரு நாளைக்கு அந்த பார்வதியிட நினைவு வரும். மற்றும்படி எல்லோரும் தங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையில் சந்தோஷமாக கொண்டு செல்கின்றார்கள். ஆம் நேயர்களே, இவ்வாறு தான் எங்களுடைய இல்லத்தரசிகள் கனவு தங்களுடைய உடம்பை பார்க்காமல் தங்களுடைய குடும்பத்துக்காக வேண்டி மாடாக உழைத்து இறுதியிலே தங்களை பார்த்து கொள்ளாமல் மரணத்தை தழுவிக்கொள்கின்றார்கள். ஆனால் தாங்கள் இல்லாவிட்டால் அந்த குடும்பம் இயங்காது என்று நினைத்து பார்த்து பார்த்து செய்தவர்கள் அவர் இறப்புக்கு பின்பு அந்த குடும்பம் இன்னும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணலாம். இதுதான் இன்றைய நடைமுறையிலும். ஆகவே அன்பான அம்மா மாரே, நீங்கள் உங்களையும் பார்த்து கொண்டு உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் கவனிக்கிற அதே நேரத்தில் உங்களையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.